வஇலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானு ரஹீம். உங்களின் வணக்கத்திற்குரிய இறைவன் ஒரே இறைவனே, அவனைத் தவிர வேறு கடவுள் இல்லை. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்று உங்களுக்கு மத்தியில் நிகழ்த்துவதற்காக தேர்வு செய்யப்பட்ட தலைப்பு ஆயிரக்கணக்கான கிறித்தவர்களுடன் சத்திய மார்க்கம் அல்லாஹுவின் மார்க்கம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பாதிரியார் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டு, பாதிரியார் ஒருவர், அதாவது கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த ஒரு பாதிரியார் அல்லாஹ்வுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு கடந்த சில வாரங்களாக சோசியல் மீடியாக்கள், அதாவது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருவதை நாம் பார்க்கிறோம். இது சம்பந்தமான பல செய்திகளும் பல தகவல்களும் நமக்கு பலவிதமான ஆச்சரியங்களையும் வியப்பையும் ஏற்படுத்துகிறது. அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான திருமறை குரானில நமக்கெல்லாம் படிப்பினையாக மனிதர்களை படைத்த அல்லாஹ் மனிதர்கள் வாழ்வதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி தந்த ஓர் மகத்தான வாழ்க்கை நெறி சத்திய இஸ்லாம். இந்த சத்திய இஸ்லாத்தை மனித இனம் வாழ்வதற்காக அல்லாஹ் மனித இனத்திற்கு கொடுத்திருக்கிறான். இந்த மார்க்கம்தான் அல்லாஹுடைய மார்க்கம் என்பதையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பதையும் அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் அது இஸ்லாமிய மார்க்கம்தான் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் மனித இனத்தை படைத்து மனித இனம் வாழ்வதற்காக அல்லாஹ் தந்த ஒரு மகத்தான வாழ்க்கை நெறி சத்திய இஸ்லாம். இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களின் எண்ணிக்கை உலகம் முழுக்க அதிகரித்து வருவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக ஐரோப்பிய நாட்டில் பல ஊர்களில் பல தெருக்களில் இருக்கக்கூடிய தேவாலயங்கள் எல்லாம், அதாவது கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த பல மக்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு காலத்தில் தேவாலயங்களாக பல ஆயிரம் வருடமாக, அதாவது பல நூறு வருடமாக தேவாலயங்களாக சர்ச்சுகளாக இருந்த அந்த கிறிஸ்துவ மதத்துடைய தேவாலயங்கள் எல்லாம் இன்றைக்கு மஸ்ஜீதுகளாக பள்ளிவாசல்களாக மாறி வருவதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்மை படைத்த, இந்த உலகத்தை படைத்த, மனித இனத்தை படைத்த இறைவனின் மார்க்கம் இஸ்லாம் என்பதை புரிந்து உணர்ந்துதான் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த, கிறிஸ்துவ மதம் மட்டுமல்ல ஏனைய இந்து மதத்திலிருந்து பிற மதத்தைச் சேர்ந்த எல்லா மக்களும், பெரும்பான்மையான மக்கள் பிற மதத்தை சார்ந்தவர்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முக்கிய காரணம் தங்களை படைத்த இறைவனின் மார்க்கம் இதுதான் என்பதை, தங்களை படைத்த இறைவனின் வேதம் திருக்குரான் என்பதையும் இறைவனின் மார்க்கம் சத்திய இஸ்லாம் என்பதையும் புரிந்து இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது உலகம் முழுக்க வாழக்கூடிய கிறிஸ்துவர்களுக்கு மத்தியில் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்திய நிகழ்வாக இந்த நிகழ்வு இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. பல பாதிரியார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு நம்ம தமிழகத்திலும் கூட நடந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு பாதிரியார் மர்ஹூம் எம் சி முகமது அவர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், இஸ்லாமிய அழைப்பாளராக இருந்து ஒரு தாயியாக இருந்து தாயியாகவே கடைசியில் மரணத்தை தழுவிய மர்ஹூம் எம் சி முகமது அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையிலே சொர்க்கத்தை தர வேண்டும், அவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் வெற்றியை தர வேண்டும். அந்த குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த எம் சி முகமது என்ற அந்த இஸ்லாமிய அழைப்பாளர் இன்று உயிரோடு இல்லை, அவர்கள் மரணித்து விட்டார்கள். அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்ள வேண்டும், அவருக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அந்த எம் சி முகமது அவர்கள், குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த எம் சி முகமது அவர்கள் ஒரு காலத்தில் கிறிஸ்துவராக இருந்து பாதிரியாராக இருந்து பாதிரியாராக படித்து முடித்து கிறிஸ்துவ கிறிஸ்துவ தேவாலயத்தில் பாதிரியாக பணி செய்தவர். பாதிரியாராக இருந்து பல ஊர்களில் சர்ச்சு கட்டி கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு சர்ச்சுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர். பல ஊர்களில் கிறிஸ்துவர்கள்ட்டிருந்து நிதியை திரட்டி பல ஊர்களில் சர்ச்சுகளை கட்டி கொடுத்த அந்த எம்சி முகமது அவர்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மிக சிரமத்தில் சத்திய இஸ்லாத்தை பின்பற்றி அவர்கள் குரானில் பல சூறாக்களை மனனம் செய்து சத்திய இஸ்லாத்தை முறையாக கற்றுக்கொண்டு பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு தாவா பணியை செய்தவர்களாக அவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். தமிழகத்தில் அதிலும் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த எம்சி முகமது அவர்கள், காலம் சென்ற மரணித்த எம்சி முகமது அவர்கள் முன்னாள் பாதிரியார் என்பதையும் தாவா ஃபீல்டில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் தாவா ஃபீல்டில் தாவா பணியில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு பெரும்பாலும் தெரியும். அதே மாதிரி பல நாடுகள், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா, லண்டன் போன்ற பல நாடுகளில் உள்ள பாதிரியார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட இரு பாதிரியார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வும் உங்களுக்கு படிப்பினையாக சொல்லப்பட்டு அதுவும் உரையாக நிகழ்த்தப்பட்டது. இன்றைக்கு ஒரு பாதிரியார், அதிலும் அவர் தனிப்பட்ட முறையில், அதாவது கிறிஸ்துவ மதத்திலிருந்து எத்தனையோ சகோதரர்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். எத்தனையோ பாதிரியார்களும் சத்திய இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள். பாதிரியார்கள், பாதிரியார் குடும் பாதிரியார்கள் குடும்பத்தோடு, பாதிரியார் தனிப்பட்ட முறையிலும், பல கிறிஸ்துவ சகோதரர்கள் குடும்பத்தோடும் தனிப்பட்ட முறையிலும் சத்திய இஸ்லாத்தை உலகம் முழுக்க பல நாடுகளில் அன்றாடம் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாதிரியார் ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்களோடு அவர் சார்ந்திருக்கக்கூடிய சர்ச், அந்த தேவாலயத்தில் உள்ள அந்த தேவாலயம் சர்ச்சில் உள்ள அதை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சில் அந்த ஆயிரக்கணக்கான மக்களோடு சத்திய இஸ்லாத்தை ஏற்று திருக்கலிமாவான அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற நான் சாட்சி சொல்லுகிறேன், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்ற அந்த சத்திய திருக்கலிமாவை மொழிந்து அவர் ஒருவர் மட்டும் இஸ்லாத்தை தழுவாமல் அந்த சர்ச்சில் குழுமி இருந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மக்களோடு இந்த சத்திய மார்க்கமான இஸ்லாத்தை தழுவிய ஒரு நிகழ்வுதான் இன்றைக்கு உலக கிறிஸ்தவர்களை, கிறிஸ்துவ திருச்சபைகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நமக்கு இது ஆச்சரியம் அல்ல. அதாவது சத்திய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களான நமக்கு இது ஆச்சரியமோ வியப்போ இல்லை. பல மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனையோ பாதிரியார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இமாம்களாக, பள்ளிவாசலில் தொழுகை நடத்தக்கூடிய இமாம்களாக, மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய தாய்களாக இருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிஞ்ச கேள்விப்பட்ட விஷயம். ஆனால் நமக்கு இது ஆச்சரியம் அல்ல, கிறிஸ்துவ மக்களுக்கு இது ஆச்சரியம். எத்தனையோ பாதிரியார்கள் அவர்கள் பேசிய உரைகளில ஒரு கவலையை தெரிவித்திருக்கிறார்கள். வெளிநாடுகளில் பெரும்பாலான சர்ச்சுகள் எல்லாம், தேவாலயங்கள் எல்லாம் மசூதிகளாக, பள்ளிவாசல்களாக உருவாகி கொண்டிருக்கிறது என்ற அந்த கவலையையும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ இவர்களையெல்லாம் மாற்றியது யார்? நாம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மக்கள், முஸ்லிம்கள், இவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி மாற்றிருக்காங்களான்னு பார்த்தா இஸ்லாத்தை சொல்லக்கூடியவர்கள் மிக மிக குறைவு. அதாவது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள் அதிகமாக இருந்தாலும் இஸ்லாத்தை தான் பின்பற்றுகிற அந்த சத்திய இஸ்லாத்தை பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த அழைப்பு பணியை, தாவா பணியை செய்யக்கூடிய மக்கள் மிக மிக குறைவு. அப்படி இருந்தும் யாரும் எடுத்து சொல்லாத நிலையிலும் கூட சிந்திச்சு இஸ்லாத்துக்கு வந்த மக்கள் நிறைய பேர். அந்த அடிப்படையில் இந்த பாதிரியார் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவர் யார் என்று சொன்னால் கத்தோலிக்க கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்த சவுத் ஆப்பிரிக்கா நாடு, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த குருந்தியன், அதாவது கொரிந்தியன் சர்ச் என்று சொல்லப்படுகிற அந்த கொரிந்தியன் சர்ச்சு என்ற அந்த சர்ச்சில் இவர் பாதிரியாராக ஏறக்குறைய பதினைந்து வருடங்கள் பணி செய்கிறார். அதாவது இவர் பாதிரியாராக ஆகி பாதிரியாராக ஆகன ஆன இந்த சகோதரர், தற்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட முன்னாள் பாதிரியார், இவர் வந்து பாதிரியாராக படித்து முடித்த பிறகு ஏறக்குறைய சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள பிரபலமான அந்த கொரிந்தியன் சர்ச் என்று சொல்லப்படுகிற அந்த கொரிந்தியன் சர்ச்சில் ஏறக்குறைய பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அந்த சர்ச்சுடைய பாதிரியாராக இருந்து இருந்து வருகிறார். அந்த சர்ச்சை மட்டும், அதாவது ஏறக்குறைய இவர் எந்த சர்ச்சில், எந்த தேவாலயத்தில் பதினைந்து ஆண்டு காலமாக பாதிரியாராக பணி செய்தாரோ அந்த சர்ச்சை சார்ந்து மட்டும் ஒன்றரை லட்சம் மக்கள் கிறிஸ்தவர்கள் அந்த சர்ச்சை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லப்படுது. இவர் பணியில் இருந்த, இவர் வந்து பணி செஞ்ச அந்த சர்ச்சில் மட்டும் எத்தனை லட்சம் பேர்? ஒன்றரை லட்சம் பேர் அந்த சர்ச்சை வந்து பின்பற்றுகிறார்கள். கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஒன்றரை லட்சம் பேர் அந்த சர்ச்சை சார்ந்தவர்களாக, சர்ச்சை பின்பற்றி வழிபடக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த சர்ச்சில் பணியாற்றிய இவருடைய பெயர் என்னன்னு பார்த்தா, அதாவது இந்த சர்ச்சில் பணி பணி செஞ்ச கொரிந்தியன் என்ற சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பிரபலமான சர்ச்சில் பணி செய்த இவர், அதாவது இந்த சகோதரருடைய பெயரை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது இவர் அந்த பாதிரியாரான ஆபிரகாம் ரிச்மண்ட், ஆபிரகாம் ரிச்மண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பாதிரியார் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது சத்திய இஸ்லாத்தை ஏற்றதோடு இல்லாமல் அந்த சர்ச்சுக்கு அன்றாடம் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களிடத்தில் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லி அந்த ஆயிரக்கணக்கான மக்களோடு இந்த ஆபிரகாம் ஆப்ரஹாம் ரிச்மண்ட் என்ற இந்த பாதிரியார் சத்திய இஸ்லாத்தை ஆயிரக்கணக்கான மக்களோடு பகிரங்கமாகவே, அது வீடியோ கூட காணொளியாக சமூக வலைத்தளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அவங்க அந்த பாதிரியார் வந்து ஆபிரகாம் ரிச்மண்ட் என்ற அந்த பாதிரியார் அவர் பணி செய்யக்கூடிய அந்த கொரிந்தியன் சர்ச்சில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் பகிரங்கமாக கலிமா சொல்லி அந்த மக்களையும் கலிமா சொல்ல வைத்து அப்படியே சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வு வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு அதுவும் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களிலே பதிவு, அந்த வீடியோ காட்சிகளும் பதியப்பட்டு பரவி வருகிறது. அதாவது வைரலாக பரவி வருகிறது. தன்னுடைய ஆபிரகாம் ரிச்மண்ட் என்ற அந்த பெயரை இப்ராஹிம் என்று மாற்றி கொண்டார். அதாவது சத்திய மார்க்கமான இந்த தூய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை இப்ராஹிம் என்று பெயர் மாற்றம் செய்திருக்கிறார் அந்த முன்னாள் பாதிரியார். அப்போ அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட விஷயம் சவுதி அரேபியா நாட்டுக்கு தெரியுது. குறிப்பாக இன்னைக்கு மன்னராக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா மன்னர் முகமது பின் சல்மான் அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே முகமது பின் சல்மான் என்ற அந்த மன்னர் வந்து இந்த பாதிரியார் வந்து ஹஜ்ஜு செய்வதற்கு இவருக்கு விசா வழங்குகிறார். விசா வந்து வழங்கப்படுகிறது. சத்திய இஸ்லாத்தை, அதாவது ஹஜ்ஜுக்கு, ஹஜ்ஜு மாதத்துக்கு, இந்த துல்ஹஜ் மாதத்துக்கு மூணு மாதத்திற்கு முன்பு, அதாவது சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த ஆயிரக்கணக்கான மக்களோடு கலிமா சொல்லி சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட இந்த நிகழ்வு சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கு தெரிந்தவுடனே இவருக்கு விசா வழங்கப்பட்டு இவர் இன்றைக்கு ஹஜ்ஜு வணக்கத்தையும் நிறைவேற்றிருக்கிறார். அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் ஹஜ்ஜு என்ற அந்த கடமையான புனிதமான தூய வணக்கத்தையும் நிறைவேற்றி தன்னுடைய பெயரை இப்ராஹிம் என்று மாற்றி கொண்டிருக்கிறார். தான் மட்டும் வரவில்லை, ஆயிரக்கணக்கான மக்களோடு வந்திருக்கிறார். அது எண்ணிக்கையை சொல்லவில்லை. அப்போ இவர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு இவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கப்படுது. இவர்கிட்ட வந்து மீடியாவிலிருந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்து, ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த, அதிலும் முக்கியமாக பாதிரியாராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்களே, இஸ்லா இஸ்லாமிய மார்க்கத்துக்கு கன்வெர்ட் ஆகியிருக்கீங்களே, என்ன காரணம், எதுக்காக நீங்கள் மாறுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து தன்னுடைய தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வை சொல்கிறார். நான் ஒரு கனவு கண்டேன், கனவுல வந்து எனக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டுச்சு, நீ வந்து இஸ்லாத்துக்கு மாற வேண்டும், நீயும் உன்னை சார்ந்தவர்களும் முஸ்லீம்கள் அணியக்கூடிய அந்த உடைகளை உடுத்த வேண்டும் என்ற அந்த மனதுக்கு ஆறுதலான சில வார்த்தைகள், சில கருத்துக்கள் எனக்கு கனவில் திரும்ப திரும்ப வந்தது. நான் சிந்திச்சு பார்த்தேன். சிந்திச்சு பார்க்கும்போது இஸ்லாம் தான் சத்திய மார்க்கம் என்பதையும், ஏறக்குறைய அந்த கொரிந்தியன் சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள பிரபலமான கொரிந்தியன் சர்ச்சில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக பாதிரியாராக நான் பணி செய்திருக்கிறேன். அந்த மக்களுக்கு பல விஷயங்களை நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் கூட பைபிளில் எனக்கு ஏராளமான சந்தேகங்கள் இருந்தது. நான் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கிறிஸ்துவ மதத்திலும் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. நான் உள்ளத்தில் வைத்திருந்த அந்த சந்தேகங்கள், என்னுடைய உள்ளத்தில் இருந்த அந்த இஸ்லா கிறிஸ்துவத்தை பற்றிய பைபிளை பற்றிய பல பலவிதமான சந்தேகங்களுக்கு சத்திய மார்க்கமான இஸ்லாத்தில் பதில் கிடைத்தது. நான் வந்து இஸ்லாத்திற்கு மாற வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், முஸ்லிம்கள் அணியக்கூடிய உடைகளை உடுத்த வேண்டும் என்று எனக்கு கனவு வந்த காரணத்தினால் நான் சிந்தித்து பார்த்தேன். சத்திய இஸ்லாத்தை நான் தெரிந்து கொள்ள முற்பட்டேன். அல்லாஹுடைய அருளால் எனக்கு இஸ்லாம் மார்க்கம்தான் சத்தியம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இத்தனை ஆண்டு காலமாக நான் தவறான அசத்தியத்தில் இருந்ததை புரிந்து கொண்டேன். நான் இப்பொழுது சத்திய மார்க்கமான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன் என்ற தன்னுடைய அந்த பேட்டியில் பகிரங்கமாக இதை பேட்டியாக கொடுத்திருக்கிறார். அப்போ பேட்டி கேட்கக்கூடிய அந்த பெண்மணி ஒரு முஸ்லீம் பெண்மணி தான் இவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் மீடியாவை சார்ந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பெண்மணிகிட்ட இவர் பேட்டி கொடுக்குறார். அப்போ அந்த பெண்மணி கேட்குறாங்க, உங்களுக்கு இஸ்லாத்தில் பிடித்தது எது, உங்களுக்கு இஸ்லாத்தில் பிடிச்சது எதுன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, இஸ்லாத்தில் எனக்கு பிடிச்சது வரவேற்பு. அதாவது ஒருவரை வரவேற்று அந்த இன்முகத்தோடு ஒரு நல்ல எண்ணத்தோடு வரவேற்கிறார்களே, அந்த வரவேற்பு எனக்கு பிடித்திருக்கிறது. அடுத்து வந்து அரவணைப்பு பிடித்திருக்கிறது. முஸ்லீம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை அரவணைப்பது, பிற மனிதர்களின் மீது இரக்கம் காட்டுவது, பிற மனிதர்களின் மீது கருணை காட்டுவது, இந்த அரவணைப்பு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அரவணைப்பும் இஸ்லாம் தான் சத்தியம் என்று இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த முழுமையான சத்தியமும் எனக்கு பிடித்தது. இதனால்தான் நான் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று பகிரங்கமாக பேட்டி கொடுத்திருக்கிறார். இவ்வளவு காலமாக நான் தவறு செய்துவிட்டேன், தவறான ஒரு அசத்தியத்தில் தான் நான் இருந்தேன். இப்பொழுதுதான் சத்தியம் இஸ்லாம் என்பதை புரிந்து நான் இந்த சத்திய இஸ்லாத்தை என்னை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்களோடு இந்த சத்திய இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹுவை வணங்குவதற்காக முதன் முதலில் கட்டப்பட்ட அந்த புனித ஆலயமான காபத்துல்லாவை நேரடியாக பார்த்து அதில் ஹஜ்ஜு வணக்கத்தை நிறைவேற்றி இன்றைக்கு நான் முஸ்லீமாக வாழ்ந்து வருகிறேன் என்று சொல்லி பேட்டி கொடுக்கும் போதே கண் கலங்கி அழுது அவர் பேட்டி கொடுக்கிறார். அவர் அழுது பேட்டி கொடுக்கிறத பார்க்கும்போது பார்ப்பவர்களுக்கே கண்கள் கலங்கிவிடும், அழுகை வந்துவிடும். அப்படி இஸ்லாத்தை அவர் எந்த அளவுக்கு விரும்பியிருப்பார், இஸ்லாத்தை எந்த அளவுக்கு அவர் நேசித்திருப்பார். தன்னை படைத்த ஏக இறைவனான அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய மார்க்கமான சத்திய இஸ்லாத்தையும் அல்லாஹ்வுடைய நபியையும் நேசித்த ஒருவரால் தான் இவ்வளவு கண்ணீர் வடித்து பகிரங்கமாக இந்த உண்மையை போட்டு சொல்ல முடியும். அவர் கொஞ்சம் கூட தயங்கவில்லை, பயப்படவில்லை. நாம் ஒரு பாதிரியாக, அதாவது அவர் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஏற்கனவே இவர் வந்து பாதிரியாராக இருந்தவர்.
பாதிரியாராக இருந்த இவர் இன்னைக்கு சத்திய இஸ்லாத்தை ஏற்றிருக்கார். கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சில தீவிரவாத கும்பல்கள் இவரை கொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ கிறிஸ்துவத்தை சேர்ந்த அந்த மதத்தில் பற்றுள்ளவர்கள், இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவங்க, இன்னைக்கு இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய எதிரிகள் கிறிஸ்துவத்தில் நிறைய இருக்காங்க. அந்த எதிரிகளால் தன்னுடைய உயிருக்கு எதுவும் அச்சுறுத்தல் வந்துருமோ, தனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு எதை பற்றியுமே பயப்படாமல் தைரியமாக போட்டு உண்மையை போட்டு உடைக்கிறாரு. நான் இவ்வளவு வருஷமாக அசத்தியத்தில் இருந்தேன், தவறான ஒரு மதத்தில் இருந்தேன், இப்பொழுதுதான் சத்திய மார்க்கமான தூய இஸ்லாத்தை நான் பின்பற்றியிருக்கிறேன் என்று கண் கலங்கி அழுது இந்த உண்மையை பகிரங்கமாக பேட்டியில் போட்டு உடைச்சு சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் சத்திய இஸ்லாத்தை எந்த அளவுக்கு நேசித்திருப்பார், எந்த அளவுக்கு விரும்பியிருப்பார் என்பதை இதை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் சொன்ன சில காரணங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு கனவு கண்டதை காரணமாக சொல்லியிருக்காரு. இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பு, அரவணைப்பு, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முழுமையான சத்தியம், இதெல்லாம் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இஸ்லாத்தை அவர் கனவு கண்ட பிறகு இஸ்லாத்தை சிந்திச்சு தான் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக தன்னுடைய வாக்குமூலத்தில், தன்னுடைய பேட்டியில் வாக்குமூலமாக கொடுத்திருக்கார், இதை சொல்லியிருக்கார். அப்போ இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து அவனுடைய வேதமான திருமறை குரான்ல அவன் மார்க்கத்தை பற்றி, அவன் இறக்கி வைத்த வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். வகுல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழியக்கூடியதாகவே உள்ளதுன்னு அல்லாஹ் சொல்றான். சத்தியம் வந்து விட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, நிச்சயமாக அசத்தியம் அழியக்கூடியதாகவே உள்ளது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, இதுதான் நம் ஒவ்வொருவருடைய கவனத்துக்கும் வருகிறது, நம்முடைய கவனத்திற்கு வருகிறது. இன்னும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமான திருமறை குரான்ல சூரா அன்ஆம்ல திருக்குரான்ல இருக்கக்கூடிய ஆறாவது அத்தியாயத்துல உள்ள நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபமை யுரிதில்லாஹு, அல்லாஹ் சொல்றான், ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை, அவருடைய உள்ளத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறான். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சத்தை, அவருடைய உள்ளத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக விரிவாக ஆக்குகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ அந்த அடிப்படையில் ஒவ்வொருத்தர் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரு விஷயத்தை சிந்திச்சு சத்திய இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. இஸ்லாத்துக்கு வந்திருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். இஸ்லாத்துக்கு வந்த எத்தனையோ சகோதரர்களுக்கு, மாணவர்களுக்கு நாம் பாடம் நடத்தி இருக்கிறோம். எத்தனையோ சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வந்து நம்மள்கிட்ட என்கிட்ட வந்து பாடம் படிச்சுட்டு போயிருக்காங்க. சத்திய மார்க்கத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு என்கிட்ட வந்து இஸ்லாமிய கல்வி எத்தனையோ சகோதரர்கள் கற்றுட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு சில சகோதரர்கள், நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க, என்ன காரணத்துக்காக வந்தீங்கங்கும்போது சிலர் வந்த காரணத்தை சொல்லுவாங்க. சில பேர் ஒரு சில பேர் வந்து ஒரு பெண்ணை விரும்பி, முஸ்லீம் பெண்ணை விரும்பி அதுக்காக இஸ்லாத்துக்கு வந்து பிறகு அதில் உறுதியாக இஸ்லாத்தில் உறுதி மிக்கவர்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களும் இருக்கிறாங்க. சிந்திச்சு பார்த்து தன்னை படைச்ச இறைவன் யார், தனக்கு இறைவன் கொடுத்த மார்க்கம் என்ன என்பதை சிந்திச்சு வந்தவங்களும் நிறைய பேர். அதே மாதிரி கனவு கண்டு இஸ்லாத்துக்கு வந்ததையும் ஒரு சில சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. நான் வந்து தூங்கும்போது ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல வந்து எனக்கு தொழுகை விரிப்பு கனவுல வந்துச்சு, நான் தொழுகிற மாதிரி கனவுல வந்துச்சு, சிந்திச்சு பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அதாவது கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி நம்ம தாவா சென்டரில், விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அமைதி மறுவாழ்வு மையம் என்ற தாவா சென்டரில் ஒரு மாணவன் படிக்க வந்தான். என்னுடைய மாணவன், அவனுடைய பெயர் வந்து உமர் அலி. அந்த உமர் அலி சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நம்மள்கிட்ட படிச்சுட்டு போனான். இன்றைக்கி அல்லாஹ்வுடைய அருளால் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு வரும்போது அவங்க அம்மா இஸ்லாத்தில் இல்லை, பிற மதமாக இருந்தாங்க. அவனுடைய ஒரு சகோதரி இஸ்லாத்தில் இல்லை. இந்த மாணவன் இஸ்லாத்துக்கு வந்து நம்மள்ட்ட மார்க்கத்தை கற்று படிச்சுக்கிட்டு, தொழுகையை கற்றுக்கிட்டு, இபாதத்தை கற்றுக்கிட்டு தன்னுடைய தாய்க்கும் சகோதரிக்கும் இஸ்லாத்தை சொல்லி இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிருச்சு. அந்த உமர் உமர் அலி இஸ்லாத்துக்கு வந்து அவனுடைய இரண்டு சகோதரிகளும் அவனுடைய தாயும் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. ரெண்டு சகோதரிகளுக்கும் இஸ்லாமிய அடிப்படையில் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த உமர் அலி என்ற சகோதரன் இஸ்லாத்துக்கு, அந்த மாணவன் என்னுடைய மாணவன்கிட்ட நான் கேட்கும்போது எப்படிப்பா நீ இஸ்லாத்துக்கு வந்த, இஸ்லாத்தை உனக்கு யார் சொன்னதுன்னு கேட்கும்போது அவன் என்கிட்ட சொன்ன தகவல் என்ன, நான் வந்து முதல்ல வந்து கனவுல நான் கனவுகளை காணும்போது கனவுல வந்து எனக்கு தொழுகை விரிப்பு வந்துச்சு. தொழுகை விரிப்பை வந்து நான் கனவுல பார்த்தேன், கடலில் மிதந்து வர்ற மாதிரியும் அந்த தொழுகை விரிப்பில் எடுத்து நான் தொழுகிற மாதிரியும் கனவு கண்டேன். எனக்கு அப்போவே இஸ்லாத்து மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. பள்ளிவாசலில் பேசப்படுகிற அந்த உரைகளை எல்லாம் கேட்பேன், பள்ளிவாசல்களில் முஸ்லீம்கள் தொழுகிறதையெல்லாம் போய் பார்ப்பேன், எனக்கும் தொழுவணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. கனவுல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவனுக்கு கனவுல வந்திருக்கு. அப்போ முத முதல்ல தொழுகை விரிப்பை கனவுல பார்த்து தான் தொழுவுற மாதிரி கனவு கண்டு அதில் ஒரு ஈர்ப்பு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதா உமர் அலி என்ற என்ற அந்த என்னுடைய மாணவன், எங்களுடைய மாணவன் இந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கான். அதே மாதிரி இந்த பாதிரியாரும் சொல்லியிருக்கார். அவருக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவின் மூலமாக அவர் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாரு. கனவுல காட்டப்பட்ட சில விஷயங்களை புரிஞ்சு சத்தியத்தை சிந்திச்சு பார்த்துருக்காரு. இதுதான் இஸ்லாம் தான் சத்தியம் என்பதை புரிந்து இன்னைக்கு சத்திய மார்க்கத்துக்கு வந்துட்டார். அப்போ அல்லாஹ் குரான்ல சொல்றானா இல்லையா, ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா எப்படி வேணாலும் நேர்வழி காட்டிடுவான். அப்போ கனவுல கனவின் மூலமா கனவுல ஒரு விஷயத்தை காட்டி அதன் மூலமாக இஸ்லாத்தின்பால் அவர்களுடைய நெஞ்சத்தை விசாலமாக்கி அவர்களை சிந்திக்க வச்சு அதன் மூலமாகவும் ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டணும்னு அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா உலகமே சேர்ந்து உலக மக்களே சேர்ந்து அவனை வழிகேட்டில் தள்ளணும்னு நினைச்சாலும் முடியாது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வழிகேட்டில் விடணும், அவனுக்கு நேர்வழி காட்டக்கூடாது, வழிகேட்டில் விட வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான் என்று சொன்னால் அந்த யாரை வழிகேட்டில் விடுவதற்கு அல்லாஹ் நாடிவிட்டானோ அந்த மனிதனுக்கு உலகத்தில் உள்ள முஸ்லிம்களே ஒன்று சேர்ந்து சத்தியத்தை சொன்னாலும் அல்லாஹ் வழிகேட்டில் விட வேண்டும் என்று நாடிய மனிதனை நேர்வழியின் பக்கம் கொண்டு வர முடியாது. நேர்வழியின் பக்கம் கொண்டு வரணும்னு அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடி விட்டானோ அவர்களை யாராலும் வழிகேட்டில் தள்ள முடியாது. அவர்கள் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நேர்வழியில் நிலைத்திருப்பார்கள் என்பதற்கு இந்த பாதிரியார் ஆப்ரஹாம் ரிச்மண்ட் என்ற இப்பொழுது இப்ராஹிம் என்று தன்னுடைய பெயரை மாற்றியிருக்கிற ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களோடு சர்ச்சில் வச்சு சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முன்னாள் பாதிரியார் ஆப்ரஹாம் ரிச்மண்ட் என்ற இந்த இப்ராஹிம் சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு நமக்கு மிக பெரும் படிப்பினையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனான நம்மை படைத்த அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த சத்திய இஸ்லாத்தை நாம் சரியான முறையிலே பின்பற்ற வேண்டும். இந்த மார்க்கத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ்வுடைய பாதையில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.